நீங்க கேட்டதுதான் கப்பலோட ஹாரன். கிட்டத்தட்ட நூத்தி நாற்பத்தி மூணு டெசிபல் அளவுக்கு இருந்துச்சு இந்த ஓசை வந்து. நம்ம தேர்ட் ஆஃபீஸர் வந்து ஹாரன் அடிச்சிட்டு இருக்காரு. கப்பலோட லென்த்தை பொறுத்து டெசிபல் இவ்வளவு இருக்கணும், ஹாரன் இவ்வளவு தூரம் கேட்கணும் அப்படிங்கறதெல்லாம் இருக்கு. அண்ட் இந்த ஹாரன் வந்து பாத்தீங்கன்னா ராபர்ட் ஃபோலிஸ் அப்படிங்கிற ஒரு ஸ்காட்டிஷ் இன்வென்டர் தான் கண்டுபிடிச்சிருந்தாரு எயிட்டீன் ஹண்ட்ரட்ஸ்ல. அண்ட் அவரோட பொண்ணு வந்து பியானோ வாசிக்கிறப்ப லோயர் நோட்ஸ்ல இருக்கிற சவுண்ட் வந்து ரொம்ப தூரம் கேட்கறத வந்து அவர் நோட் பண்ணாரு. அதாவது அவர் என்ன நோட் பண்ணாருன்னு பாத்தீங்கன்னா, லோ ஃப்ரீக்வன்சி இருக்கிற சவுண்ட் வேவ்ஸ் வந்து அதிக தூரம் வந்து டிஸ்டர்பன்ஸ் இல்லாம டிராவல் பண்ணுது. அதனாலதான் இந்த ஃபாக் ஹாரனோட சத்தம் வந்து ஒரு மாதிரி சல்கியா இருக்கு. அண்ட் இது வந்து ரொம்ப தூரம் வந்து கேட்கணும், அதே நேரத்துல மழை புயல் எல்லாத்துலயுமே வந்து நம்ம கேட்கணுன்றதுக்கு தான் இப்படி டிசைன் பண்ணிருக்காங்க. நம்ம ரொம்ப டெக்னிக்கலுக்குள்ள போக வேண்டாம். நம்ம கப்பல்ல வந்து ஃபார்வர்ட்ல இருக்கிற ஹாரன் வந்து எலக்ட்ரிக்கலி ட்ரிவன், ஆஃப்ட்ல இருக்கிறது வந்து கம்ப்ரஸ்ட் ஏர் போய் ஒரு டயஃப்ரம்ல அடிச்சு அது மூலியமா அந்த ஓசை வந்து வருது. கிட்டத்தட்ட நூத்தி நாற்பத்தி மூணு டெசிபிள்ல நம்ம கப்பலோட ஹாரன் அடிக்கிறப்ப மங்கியில நம்ம இருந்தோம் அப்படின்னா நமக்கு ஹார்ட் அட்டாக்கே வந்துரும். கப்பல்ல வந்து இந்த ஹாரனை அடிச்சு அடிச்சு உடைச்சிருக்காங்க டிராபிக் அதிகமான இடத்துல, சைனால ரிவர் பேசேஜ்ல எல்லாம். ஏன்னா அவ்வளவு கிரிட்டிக்கலான அவ்வளவு முக்கியமான பகுதி இது.